ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே என்ன பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஐட்டம் வந்திருக்கு. காலையிலே எனக்கு வந்து டிஃபன் செய்கிற வேலை மிச்சம். இன்றைக்கி அவங்க அப்பா வேலை செய்கிற இடத்துல வந்து பார்ட்டி மாதிரி வச்சாங்களாம் காலையில் டிஃபனு. ஸோ அது வந்து மிச்சம் மீந்துருச்சுன்னு அப்படி கொடுத்துருக்காங்க. என்னென்ன வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. இருமா, இதை எடுத்துடலாம். இந்த பேக்கை பிடி கார்த்தி, எடுச்சலாம். இந்த பேக் எடு. வா, டிஃபன் பாக்ஸு இன்னைக்கு தான் நான் புதுசாக இதை எடுச்சலாம். எடுத்துட்டு எவ்வளோ பெரிய டிஃபன் பாக்ஸ் பாருங்களேன், அழகாக. இதில் என்ன இருக்குது? இப்போ தட்டு வேறு செம்மையாக இருக்குதுல்ல. இதில் சாப்பிடுவாங்க போல இந்த தட்டில். இதில் எதுவும் இல்லை, இது காலின்னு நினைக்கிறேன். இது காலி பிடிப்பா ரிப்போர்ட்ரு. ஆ, இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய பெரிய வடை இருக்குது. ஒரு செட்டு ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்ல. இது இந்த மாற்றி பாத்திரத்தை கழுவ போடலாம். இது பார்த்திங்கன்னா இட்லி மீந்திருக்கு ரெண்டாவது செட்டு. இது பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட நெய் போட்டு பொங்கல் இவ்வளோ மீந்திருக்கு காலையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட நல்லா இவ்வளோ சாம்பார் இருக்குது, பரவாயில்ல.
சாம்பார்.
இது இது இதில் பார்த்தீங்கன்னா இதில் சாம்பார் தான் நினைக்கிறேன். இது ஃபுல்லாக உங்களுக்கு சட்னி, கார சட்னி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஃபனில் வந்து கேசரி அடிதூள் தான் இன்றைக்கி உங்களுக்கு இவ்வளோ ஐட்டம்.
அப்புறமா பிரியாணி.
அப்புறம் எந்த இதில் பார்த்தீங்கன்னா என்னப்பா இது நல்லா இவ்வளோ தேங்காய் சட்னி மீந்திருக்கு, ஏன் எல்லாமே நம்ம மீந்திருக்கு.
இந்தா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல் ஃபில்டர் காஃபி செம்மையா ஊற்றலாமா? இது ஊற்ற வரலையே, எனக்கு தெரியலையே. என்ன பண்ண, ஓப்பன் பண்ண அப்படியா?
நடு பட்டன் அழுத்தணுமா?
ஐயா, இது எனக்கு தெரியல தெரியல. இது இது நான் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா ஆவி பறக்க பறக்க சுட சுட காஃபி. இது எனக்கு ஃப்ளாஸ்க் ஓப்பன் பண்ண தெரியல பாருங்கள். காஃபி போடுற வேலையும் மிச்சம். ஓ, இன்றைக்கி சண்டே செம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாமே இவ்வளோ ஐட்டம் வந்திருக்கு. கார்த்தி எப்படி நீ ஃபீல் பண்ணுற சொல்லுங்கள். உங்கள் கார்த்தி சொல்லு எப்படி? குழந்தை வானாடி மூஞ்சி. சரி, எல்லோரும் பல் விளக்கிட்டு நாங்கள் இப்போ தான் எந்திரிச்சோம். கொஞ்சம் சண்டே அதனால் தூங்கலான்னு சொல்லி தூங்கினோம். அவங்க அப்பா வந்து இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாரு. நான் ஆல்ரெடி இப்போ தான் எந்திரிச்சேன், பல் விளக்கிட்டேன். அதனால் நான் காஃபி குடிக்க போகிறேன். இன்றைக்கி சண்டே தட்ட புட்டல் தான் பாருங்கள், இவ்வளோ ஐட்டம் இருக்குது. நீங்களும் நம்ம வீட்டில் மதியானம் என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள், காலையில் என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.